ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1644 30/3/2024 சனிக்கிழமை. ஞானிகள் பலம் கொண்ட அரங்கனே, ஞான பண்டிதனாக வாழும் தேசிகனே, ஞானிகளை இந்த கலியுகத்திலும் படைக்க ஞான அவதாரம் கொண்ட குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. வரமென அரங்கனுக்கு சோபகிருது சேல் திங்களில் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் 30/3/2024 சனிக்கிழமை. வல்லமை பட சுப்பிரமணியர் யானும் தொடர்ந்துரைப்பேன். உரைக்கவே அரங்கனுக்கு சக்தி கூட்டி உலகத்தில் அரங்கன் வழி உலக மாற்றம் நிகழ குறைவின்றி ஆறுமுகன் யான் குரு சீடர் பந்தங்கள் கூட்டி குவளையமெங்கும் அரங்கனுக்கு தொண்டர் படைகளை உருவாக்கி ஆற்றல் பட அன்னதான சேவையும் அறம் என்கின்ற மகா சக்தியும் வரமென உலகோருக்கு ஈட்டி வல்லமை பட ஆறுமுகன் யான் காத்து வருகின்றேன். வருகவே அரங்கமகான் தொடர்பு கூட்டி வையகத்தில் எவரெல்லாம் ஞானம் பயில்கின்றாரோ அன்னவர்களுக்கெல்லாம் ஆறுமுகன் என் அருள் துணை கிடைப்பதோடு அச்சமற அவர்களெல்லாம் தரும வழிகளில் வந்து அரங்கன் வழி அளவில்லா அன்னதான சேவையாற்றி அகிலத்தையே தர்மலோகமாக மாற்றி அற்புதங்களை கண்டடையக்கூடும். கூடவே அரங்கமகான் ஆசி பெற்ற தொண்டர்களெல்லாம் குருபரன் என் அருளாலே ஞானிகளாக உண்டாகி இந்த கலியுகத்திலும் மாற்றம் ஞான உலக மாற்றமாக நிகழ்த்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.